ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுன்னு இன்றைய தினம் அறுநூற்றி நாற்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் பவதாப பிரசமனாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி சம்சாரத்தினால் உண்டாகும் தாபத்தை நாசம் செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சம்சாரம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வியல் முறை, வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் இரவு பகல் மாதிரி சுகதுக்கமானது மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அது பிறக்க வைக்கிறதும் அவர் தான். அப்போ தான் அந்த பிறவி துன்பம் எப்படி இருக்குன்றதை உணர்ந்து இன்பத்தை இந்த உயிர்கள் நாடும். அதை தான் அந்த பிறவி துன்பத்தை போக்கக்கூடிய பவரோக வைத்தியநாதனாகவும் இவர் தான் இருக்கார். அப்போ அந்த ஞானத்தை அடைவதற்காக தான் நமக்கு பிறப்பையை கொடுக்குறார். அப்பேற்பட்ட அந்த சம்சார சாகரத்திலிருந்து நமக்கு அதனுடைய அதால் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அம்பால் வர்ணிக்கும்பொழுது லலிதா சஹஸ்ரநாமம் சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமஹா அப்படின்னு வர்ணிக்கும். அப்படி சம்சாரன்ற அந்த பங்கம்னா சேர் சேற்றிலிருந்து கரையேற்றக்கூடிய குருவாக வழிகாட்டியாக இருக்கக்கூடியவள் பராசக்தி. அப்பேற்பட்ட அந்த பார்வதி குமாரனாக இருக்கக்கூடிய குமார பரமேஸ்வரன் இந்த பூமியில் பிறந்து சுக துக்கத்துக்கு உண்டாகி பல துன்பத்தை அடையிறோம். அப்போ அந்த துன்பத்தை எல்லாம் போக்குறதுக்கான செயலை செய்யக்கூடியவர். இரு வினையும் மும்மலமுமர அப்படின்னுவார். அப்படி அந்த வினைகளை எல்லாம் ஆதாரமாக கொண்டு தான் இந்த பூமியில் நம்ம பிறக்கிறோம். அப்போ அந்த வினையே ஓட்டிட்டா அப்போ அந்த திருப்பி அந்த விதையில் இருக்கக்கூடிய ஜீவசக்தி தான் திருப்பி திருப்பி முளைக்கும். அதே விதையை வறுத்துட்டா திருப்பி அது ஜீவன் வளராது. அது மாதிரி இந்த பூமியில் பிறக்கக்கூடிய ஆத்மாவை பக்குவப்படுத்தி ஞானாக்னியின் மூலமாக அந்த பிறவி நோயை போக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதான் திருப்புகழில் நிறைய இடத்துல அழகாக வர்ணிப்பார். இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழுநரகில் உழலும் நெஞ்சுற்று அலையாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவு தரிசனை நீ என்றனக்கு அருள்வாயேன்னே கேட்பார். அப்படி இரு வினையின் மூலமாக திருப்பி திருப்பி பல ஜென்மங்கள் எடுத்து அதால் மதி மயங்கி பல துன்பங்களை அனுபவித்து அதால் திருப்பி திருப்பி நரக குழிக்கு போகாமல் எனக்கு உன்னுடைய பரம குருவான தங்களுடைய அருள் அதையே நினைக்கக்கூடிய உணர்வை கொடுப்பா அப்படின்றார். ஏன்னா இந்த உணர்வு தான் அதுக்கு முக்கியமானது. மனசு நினைக்கும், ஆனால் அந்த உணர்வோடு நினைக்கும் பொழுது தான் முழு பலன் கிடைக்கும். அதனால்தான் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்றார். அம்பால எல்லா வழிபாடு பண்ணுறா, அது என்ன உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் பராசக்தி. அப்போ அந்த உணர்வு தான் ஆதாரம். அப்பேற்பட்ட அந்த உணர்வின் மூலமாக நம்ம துன்பத்தை போக்கக்கூடிய அந்த ஞானமானது பிரகாசிக்கும். அந்த ஞானத்தை கொடுப்பவராக குமார பரமேஸ்வரன் இருக்கார் அப்படின்றது தான் இந்த நாமத்தினுடைய தத்துவம். ஓம் பவதாப பிரசமனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.